அன்பான உறவுகளே, உங்களுடன் கதைக்கும் நானும் ஒருவன். மனிதனாக பிறந்த நமக்கு சிந்தனை வருவது இயல்பு. அது நல்ல சிந்தனையாகவும் தீய சிந்தனையாகவும் மாறுவது நாம் அன்றாடம் செய்யும் செயல்களில்தான் இருக்கிறது. நல்ல செயல்களை செய்தால் அது நல்ல சிந்தனையாகவும், தீய செயல்களை செய்தால் தீய சிந்தனையாகவும் அது மாற்றம் பெறுகிறது. அதே போலதான் நாம் நல்ல மனிதர்களுடன் பழகினால் சந்தோஷத்தையும், நமக்கு கெடுதல் தரும் மனிதர்களிடம் பழகினால் நமக்கு துன்பத்தையும் தருகிறது. நல்ல சிந்தனை நமக்கு வேண்டுமென்றால், நமக்கு சந்தோஷம் வேண்டுமென்றால் நாம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். தீய செயல்களிலிருந்து அல்லது கெடுதல் செய்பவர்களிடமிருந்து நெருங்காமல் இருந்தாலே போதும், நம் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். என்றும் உங்களுடன் கதைக்க விரும்பும் ரிதுஷன். நன்றி.